வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் எழுச்சி நண்பர் வணக்கம். இப்போ இன்னும் வேளாண் பட்ஜெட் தனியாக போகிறேன், அதிலே கொடுத்துருந்தா கூடி இவ்வளோ கோடி வேளாண் ஒதுக்கி இருக்கோன்னு முடிஞ்சு போயிருக்கு. இந்த கவர்மெண்ட் வந்து வேளாண் தனியாக போட்டு அதில் குறைகள்லாம் சரியாக தெரிய ஆரம்பிக்குது. நீளமாக ட்விட்டரில் கொடுத்துருக்காரு, அதில் போனீங்கன்னா படிக்கலாம் annamalai ட்விட்டரில். அதான் போன ஆண்டு இது மாதிரி பல இது காவாய் புனரமைக்கிறேன், இந்த வருஷம் வருஷம் அடையாறு 1.5 1500 கோடி கருணாநிதி காலத்துக்கு பண்ணி அதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. அடையாறு சுத்தமாக இல்லை, அப்படியே தான் இருக்குது. அது யாரோ எடுத்து சாப்பிட்றானு கட்சிக்காரன் 1100 கோடி, அது இந்த குடும்பம் தான் இருக்கும், வேறு என்ன. அதே மாதிரி இந்த பட்ஜெட்டில் வந்து அதை பண்ணுவேன், இதை இந்த இயற்கை உரம் போடுவேன், அதெல்லாம் என்னென்னமோ சொன்னீங்களே போன ஆண்டு, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. அப்புறம் காவேரி டெல்டா கால்வாய் தூர்வார இது மாதிரி போடுறீங்க இந்த அடையாறு மாதிரி அப்படின்னு. அப்புறம் இதெல்லாம் கூட சரி பட்ஜெட் தனியாக போடுறாங்க, போன வாரம் செஞ்சது ஒன்றும் செய்யலை, மறுபடியும் இந்த வாரம் கொடுக்குற வெற்று பட்ஜெட்டு அப்படின்ட்டு குறிப்பிட்டுட்டு, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா 155 ஹெக்டேர் இருந்ததுன்னா இப்போ 151 4 லட்சம் ஏக்கர் எங்கே போச்சு? 151 லட்சம் ஏக்கர் தான் கம்மி, 4 லட்சம் ஏக்கர் எங்கே போச்சுன்னு கேட்குறேன். போன பட்ஜெட்டுக்கு இந்த பட்ஜெட் கூட 4 லட்சம் ஏக்கர் இதாக என்ன பிளாட்டாக மாற்றியாச்சா 4 லட்சம் ஏக்கரை? அப்புறம் இதை போய் வேளாண் பட்ஜெட்டில் என்ன போட்டோன்னே யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்படி 155 லட்சம் ஏக்கர் போட்டு இப்படி 151 லட்சம் 4 லட்சம் ஏக்கர் எங்கே போச்சுன்னு கேட்குறேன். ஆக்சுவலாகவே திராவிடர்கள் வந்து பல லட்சம் ஏக்கர், பல லட்சம் ஏக்கர், 1 லட்சம் ஏக்கர்லாம் காணாமல் போச்சுன்னு குறிப்பிடுவாங்க இல்லையா? அதில் தனியாக வேறு பட்ஜெட்டை போட்டு வெட்ட வளைச்சு பார்க்குறேன். நேற்று போட்ட பட்ஜெட்டே ஒரு அம்பக் வெற்று அறிக்கைன்ட்டார், வெள்ளை காயத்தை கொடுக்கலாம் அதுக்கு பதில். ஸோ 2500 கொடுக்குறேன்னா உள்ள 1000 ஒழுங்கு கொடுக்க முடியல, 2500 கொடுக்குறதா அப்படின்னு வருது. 2500 அடுத்த வருஷம் கொடுப்பாங்கன்ற ஒரு பத்திரிக்காரன், அடுத்த வருஷம் மட்டும் நிதி வந்துடும். ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடனாகி போயாச்சு. இப்போது இந்த 2026 வந்தாக்க ஏடிஎம்கே சொல்லி 5 லட்சம் கோடி, நீ அதை பாதி வாங்கி வச்சுருக்க 5 லட்சம் கோடி ஒன்று, இந்த மாதிரி போயிட்டுருக்குது. அப்போ வந்து இப்போ வந்து ஊழல் வேறு 1000 கோடின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, அதில் இன்னும் வரணும். அப்போ அது 2G அளவுக்கு ஊழல் இருக்குது, 2 லட்சம் 2 lakhs க்ரோஸுங்கிறாங்க ஊழல் டாஸ்மாக்கில். அப்போ இதெல்லாம் நீ திகார் ஜெயிலுக்கு யார் யார் போகிற வருஷம் கட்டி அது உள்ளேருந்து தான் போட்டு கொடுத்துருக்காங்க, திமுகலேருந்து தான் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் எங்கிட்ட சரக்கு வாங்குறதுலன்னு அது பில்லு இருந்து பில்லு இல்லாமலாம் வருது. அது இங்கே வேட்டு ஜிஎஸ்டி வந்து இன்னும் மாட்டியிருப்பான். இவங்கள வேட்டை 20,000 கோடி லாஸ் பண்ணிட்டான்றாங்க. அப்படி லாஸ் பண்ணி 2 லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்காங்க. அப்போ இது வந்து டெல்லி மாதிரி ஆகணும், எப்படி ஆகுதுன்னு தெரியல. தமிழ்நாடு மக்கள் கொஞ்சம் அந்த ஊழல் முதல்ல அந்த ஆளுங்களை புறக்கணிக்கணும். நீ ஊழலை கண்டுக்கிறியோ கண்டுக்கலையோ நார்த்து மாதிரி புறக்கணிச்சாதான், இல்லைன்னா உன் மேலே வரி போட்டே இருப்பான், வந்து வந்து சுரண்டிகிட்டே இருப்பான். அதை பார்க்கணும். ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடனாக போச்சு. அதுதான் இங்கே அபத்தமான.